துன்பப்போக்கும் ஆஞ்சநேயர் நூற்றி எட்டு போற்றி துன்பங்களில் இருந்து விடுபட நினைப்பவர்கள் அனுமனுக்கு உகந்த இந்த நூற்றி எட்டு போற்றியை தினமும் அல்லது அனுமனுக்கு உகந்த நாட்களில் அல்லது சனிக்கிழமை தோறும் சொல்லி வரலாம் ஓம் அனுமனே போற்றி ஓம் அஞ்சனை போற்றி ஓம் காவலனே போற்றி ஓம் அவதார புருஷனே போற்றி ஓம் அறிஞனே போற்றி ஓம் அடக்க வடிவே போற்றி ஓம் அதிகாலை பிறந்தவனே போற்றி ஓம் அசோகவனம் எரித்தவனே போற்றி ஓம் ஜுன கொடியில் நின்றவனே போற்றி ஓம் அமாவாசையில் பிறந்தாய் போற்றி ஓம் ஆனந்த வடிவே போற்றி ஓம் ஆரோக்கியம் தருபவனே போற்றி ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி ஓம் இகபர சுகம் அளிப்பவனே போற்றி ஓம் இசைஞானியே போற்றி ஓம் இறைவடிவே போற்றி ஓம் ஒப்பிலானி போற்றி ஓம் ஓங்கி வளர்ந்தோனி போற்றி ஓம் கதாயுதனே போற்றி ஓம் கலக்கம் தீர்ப்பவனே போற்றி ஓம் களங்கமில்லாதவனே போற்றி ஓம் கர்மயோகியே போற்றி ஓம் கட்டறுப்பவனி போற்றி ஓம் கம்பத்தருள்பவனி போற்றி ஓம் கடல் தாவியவனி போற்றி ஓம் கரைசேட்பவனி போற்றி ஓம் கீதா பாஷனே போட்டி ஓம் കീർത്തിയളിപ്പവനെ പോറ്റി ഓം കൂപ്പിയ കരണി പോറ്റി ഓം കുറുകി നീണ്ടവനെ പോറ്റി ഓം കുളപ്പം തീർപ്പായി പോറ്റി ഓം കൗണ്ടിന്യകോത്തിരനി പോറ്റി ഓം സിരഞ്ജീവിയാനവനെ പോറ്റി போற்றி ஓம் சஞ்சலம் போற்றி ஓம் சிரஞ்சீவி கொணர்ந்தவனி போற்றி ஓம் சிந்தூரம் ஏற்பவனே போட்டி ஓம் சீதாராம சேவகனி போற்றி ஓம் சூரனி போற்றி ஓம் சுக்ரீவ காவலனி போற்றி ஓம் சொல்லின் செல்வனே போற்றி ஓம் சூரியனின் சீடனே போற்றி ஓம் சோர்வில்லாதவனே போற்றி ஓம் சோக நாசகனே போற்றி ஓம் தபயோகியே போற்றி ஓம் தத்துவ ஞானியே போற்றி ஓம் பிரியனி போற்றி ஓம் துளசியில் மகிழ்வோ நீ போற்றி ஓம் தீதளிப்பவனி போற்றி ஓம் தீயும் சுடாணி போற்றி ஓம் நரகரியானவ நீ போற்றி ஓம் நாரத கர்வ பங்கனி போற்றி ஓம் நொடியில் அருள்பவனே போற்றி ஓம் நொடித்தோர் வாழ்வே போற்றி ஓம் பண்டிதனே போற்றி ஓம் பஞ்சமுகனே போற்றி ஓம் பக்தி வடிவனே போற்றி ஓம் பக்தரட்சகனே போற்றி ஓம் பரதனை காத்தவனே போற்றி ஓம் பக்தராமதசரனே போற்றி ஓம் பருதியை பிடித்தவனே போற்றி ஓம் பயமறியாதவனீ போற்றி ஓம் பகையை அழிப்பவனி போற்றி ஓம் பவளமல்லி பிரியனி போற்றி ஓம் பிரம்மச்சாரியே போற்றி ஓம் பீமசோதரனே போற்றி வனே போற்றி ஓம் புகழ் சேர்ப்பவனே போற்றி ஓம் புண்ணியனே போற்றி ஓம் பொட்டிட மகிழ்பவனே போற்றி ஓம் மதிமந்திரியே போற்றி ஓம் மனோவேகனே போற்றி ஓம் மாவீரனி போற்றி ஓம் ே போற்றி ஓம் மார்கழியில் பிறந்தவனே போற்றி ஓம் மணம் விப்பவனே போற்றி ஓம் மூல நட்சத்திர நீ ஓம் மூப்பில்லாதவனீ போற்றி ஓம் ராமதாசனே போற்றி ஓம் ராமநாம பிரியனே போற்றி ஓம் ராமதூதனே போட்டி ஓம் ராமசோதர நீ போட்டி ஓம் ராமபக்தரை காப்பவ நீ போற்றி ஓம் ராமனுயிர் நீ போட்டி ஓம் ராமனை நீ போட்டி ஓம் ராமஜயம் அறிவித்தவ நீ போட்டி ஓம் ராமாயண நாயக நீ போட்டி ஓம் ராமாயண பிரியனே போட்டி ஓம் ராகவன் கண்மணியே போட்டி ஓம் ருத்ர வடிவனீ போட்டி ஓம் லட்சிய பொருஷனி போட்டி ஓம் லட்சுமணனை காத்தவனீ போட்டி ஓம் லங்கா தகன நீ போட்டி ஓம் லங்காவை வென்றவனே போட்டி ஓம் வச்சதேகனே போற்றி ஓம் வாயுகுமாரனே போற்றி ஓம் வடைமாலை பெரியநே போற்றி ஓம் வணங்குவோரின் வாழ்வே போற்றி ஓம் விஷ்ணுஸ்வரூபனே போற்றி ஓம் விளையாடும் வானரனே போற்றி ஓம் விஸ்வரூபனே போற்றி ஓம் வியாசராஜருக்கு அருளியவனே போற்றி ஓம் வித்தை அருள்பவனே போற்றி ஓம் வைராக்கிய மூர்த்தியே போற்றி ஓம் வைகுண்டம்பெரும் பாதவனே போற்றி ஓம் பெண்ணை உகந்தவனே போற்றி ஓம் ஓம் மாலை ஏற்பவனே போற்றி அளிப்பவனே ஸ்ரீ ஆஞ்சநேயர் போட்டி மந்திரம் அனுமன் நம் உடல் வலிமையோடும் மன வலிமையையும் அதிகரித்து நம் இன்னல்களிலிருந்து நாமே வெளிவர நல்வழி காட்டுவார் அவருக்குரிய காயத்ரி மந்திரத்தையும் கூறிவர சகல நன்மைகளும் உண்டாகும் ओम श्री आंजनेयरे पोटी पोटी